சாரதே சாரதே புஸ்தகபாணி சாரதே, சாரதே சாரதே வீணாபாணி சாரதே, சாரதே சாரதே வீணாபாணி சாரதே, சாரதே சாரதே புஸ்தகபாணி சாரதே, சாரதே சாரதே வீணாபாணி சாரதே, சாரதே சாரதே புஸ்தகபாணி சாரதே. ஸ்ரீ சரஸ்வதி மாதேவி கி ஜெய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதி பராசக்தி ஓம். கணபதி ராஜன் அவனிரு தலை பிடித்திடுவோம். குணம் உயர்ந்திடவே விடுதலை குடி மகிழ்ந்திடவே சொல்லுக்கடங்காத பராசக்தி துருத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாய் பராசக்தி வழி என்றே சிந்திப்போம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதி பராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதி பராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதி பராசக்தி ஓம். லக்ஷ்மி மாம்பாயி ஜெய ஜெய லக்ஷ்மி மாம்பாயி, லக்ஷ்மி மாம்பாயி ஜெய ஜெய லக்ஷ்மி மாம்பாயி, லக்ஷ்மி மாம்பாயி ஜெய ஜெய லக்ஷ்மி மாம்பாயி. ஜெய் ஆதிபராசக்திக்கு. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஓர் கழிவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத உடையும் துடையாத நிதியமும் கோணாத கோணலும் ஓர் துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடு கூட்டு கண்டாய். அடையாழி அரிதுயிலி மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே, அருள்வாய் நீ அபிராமியே. ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். திருக்கடையூர் அபிராம சுந்தரி ஜெய். ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். சரஸ்வதி தேவி கி ஜெய். துர்கா தேவி கி ஜெய்.